தமிழகத்துல நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கிறார்கள். இதுக்கு யார் காரணம்? அண்ணாமலையினுடைய தேசிய மாடல் அரசியலா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மாடல் அரசியலா, அல்லது மு க ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசியலா? இந்த தலைப்புல ஒரு பட்டிமன்றம். நான் நடுவர். இது ஒரு அரங்கத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இப்ப நடைபெறுவது திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி மக்களுடைய சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில இந்த மண்டபத்துக்காரருடைய அவங்களை எல்லாம் போய் மிரட்டி பாத்தீங்களா, பூட்டு போட்டாங்க. இது வந்து போலீஸும் போட்டிருக்கா இல்ல அவங்க போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஏன் இங்க வந்து இப்படி ஒரு கருத்து ஒரு பட்டிமன்றம் நடத்தினா இப்ப என்ன தூத்துக்குடியில் என்ன கெட்டு போயிரும்? இந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி நம்ம அம்மா கீதா ஜீவன் என்ன சொன்னாலும் செய்யறாரு.
இந்துக்கள்.
கடந்த முறை நம்முடைய சனாதன இந்து தர்ம எழுச்சி மாநாட்டுக்கும் இப்படிதான் தடை. நீதிமன்றத்தில எல்லாம் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்துதான் நம்ம பொதுக்கூட்டம் நடத்தினோம். இப்பவும் தடை. இந்த தடையை நீங்க ஒரு பொது இடத்துல நிகழ்ச்சி நடத்தி அனுமதி கேட்டா நீங்க தடை விதிக்கலாம், மறுக்கலாம். ஆனா ஒரு அரங்கத்துக்குள்ள நடத்துறதுக்கும் என்ன பிரிட்டிஷ் ஆட்சியா நடக்குது? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கூட இப்படி கிடையாது. அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல, முகலாயர்கள் ஆட்சி காலத்துல கூட கிடையாது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி இப்படிப்பட்ட ஒரு அநீதியை தூத்துக்குடி மக்களுக்கு இழைத்திருக்கிறது. இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தேர்தல் நேரம். இந்த நேரத்துல நாங்க இதை வந்து ஒரு போராட்டமா நடத்த விரும்பல. இந்த அரங்கத்துல இதை தடுத்திருக்கிறார்கள். நாங்க ஸ்டுடியோக்குள்ள வச்சு இதே பட்டிமன்றத்தை நாங்க ரெக்கார்டு பண்ணி எல்லா மக்களுக்கும் இப்ப போட இருக்கிறோம். அதனால இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் திமுக அரசாங்கத்திற்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கும் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக சட்டப்பூர்வமான வழிமுறைகளிலே, ஜனநாயக நெறிமுறைகளிலே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த தடையை எதிர்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்துல நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கிறார்கள். இதுக்கு யார் காரணம்? அண்ணாமலையினுடைய தேசிய மாடல் அரசியலா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மாடல் அரசியலா, அல்லது மு க ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசியலா? இந்த தலைப்புல ஒரு பட்டிமன்றம். நான் நடுவர். இது ஒரு அரங்கத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இப்ப நடைபெறுவது திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி மக்களுடைய சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில இந்த மண்டபத்துக்காரருடைய அவங்களை எல்லாம் போய் மிரட்டி பாத்தீங்களா, பூட்டு போட்டாங்க. இது வந்து போலீஸும் போட்டிருக்கா இல்ல அவங்க போட்டிருக்காங்களான்னு தெரியல.
ஏன் இங்க வந்து இப்படி ஒரு கருத்து ஒரு பட்டிமன்றம் நடத்தினா இப்ப என்ன தூத்துக்குடியில் என்ன கெட்டு போயிரும்? இந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி நம்ம அம்மா கீதா ஜீவன் என்ன சொன்னாலும் செய்யறாரு.
இந்துக்கள்.
கடந்த முறை நம்முடைய சனாதன இந்து தர்ம எழுச்சி மாநாட்டுக்கும் இப்படிதான் தடை. நீதிமன்றத்தில எல்லாம் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்துதான் நம்ம பொதுக்கூட்டம் நடத்தினோம். இப்பவும் தடை. இந்த தடையை நீங்க ஒரு பொது இடத்துல நிகழ்ச்சி நடத்தி அனுமதி கேட்டா நீங்க தடை விதிக்கலாம், மறுக்கலாம். ஆனா ஒரு அரங்கத்துக்குள்ள நடத்துறதுக்கும் என்ன பிரிட்டிஷ் ஆட்சியா நடக்குது? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கூட இப்படி கிடையாது. அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல, முகலாயர்கள் ஆட்சி காலத்துல கூட கிடையாது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி இப்படிப்பட்ட ஒரு அநீதியை தூத்துக்குடி மக்களுக்கு இழைத்திருக்கிறது. இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தேர்தல் நேரம். இந்த நேரத்துல நாங்க இதை வந்து ஒரு போராட்டமா நடத்த விரும்பல. இந்த அரங்கத்துல இதை தடுத்திருக்கிறார்கள். நாங்க ஸ்டுடியோக்குள்ள வச்சு இதே பட்டிமன்றத்தை நாங்க ரெக்கார்டு பண்ணி எல்லா மக்களுக்கும் இப்ப போட இருக்கிறோம். அதனால இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் திமுக அரசாங்கத்திற்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கும் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக சட்டப்பூர்வமான வழிமுறைகளிலே, ஜனநாயக நெறிமுறைகளிலே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த தடையை எதிர்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.